நேயர்கள் அனைவருக்கும் கெட்டிமேளம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சிபுசூரியன் என பலர் நடிக்கும் ஜீ தமிழின் கெட்டிமேளம் தொடர் எப்போது ஆரம்பம் வெளிவந்த தகவல். ஜீ தமிழ் நிறுவனம் பலவிதமான சீரியல்களை மேட்னி மற்றும் பிரைம் டைமில் ஒளிபரப்பி வருகிறது. ஆனால் டிஆர்பியில் சன் மற்றும் விஜய் டிவி சீரியல்கள் தான் முன்னிலை வகித்து வருகிறது. தங்களது டிஆர்பியை உயர்த்த ஜீ தமிழ் புதிய யோசனையில் இறங்கி ஒரு விஷயம் செய்துள்ளனர். அதாவது விரைவில் ஜீ தமிழில் கெட்டிமேளம் என்ற சீரியல் ஒளிபரப்பாக உள்ளது. ரோஜா சீரியல் புகழ் சிபுசூரியன், அன்பேவா தொடர் புகழ் விராத் பிரவீனா, சௌந்தர்யா ரெட்டி, பொன்வண்ணன் என பலர் நடிக்கிறார்கள். இந்த தொடரின் பிரேமோ சில வெளியாகியுள்ளது. இந்த தொடர் டிஆர்பியை ஏற்றலாம் என யோசித்து கெட்டிமேளம் சீரியலை ஒரு மணி நேரம் ஒளிபரப்பு செய்ய இருக்கின்றார்களாம். அத்தோடு இந்த சீரியல் வரும் ஜனவரி இருபதாம் திகதி முதல் இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை ஒளிபரப்பாக உள்ளதாம். கெட்டிமேளம் சீரியல் மார்ச் நான்கு எபிசோட். அஞ்சலி கரப்பான் பூச்சியை பார்த்து பயப்பட்டதால் அதை பிடித்து நசுக்கி பாலில் போட்டு குடிக்கிறான் மகேஷ். இதனால் அஞ்சலி பயப்படுகிறாள். கெட்டிமேளம் சீரியல் மார்ச் நான்கு. அதாவது அண்ணி மீனாட்சி வெற்றியிடம் ஏன் தம்பி அப்செட்டா இருக்கீங்க என்று எதையெதையோ சொல்லி சமாளிக்கிறான். ஆனால் மீனாட்சி எனக்கு தெரியும் தம்பி துளசியை நினைத்துத்தானே என்று சொல்ல வெற்றி சாக்காகிறான். மேலும் மீனாட்சி அது துளசியோட குழந்தை இல்லை என்று உண்மையை சொல்ல வெற்றி நிம்மதியடைகிறான். மறுபக்கம் மகேஷ் தனது கையால் அஞ்சலிக்கு காபி போட்டு கொடுக்கிறான். எல்லா பாத்திரங்களையும் சுத்தமாக கழுவி வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்கிறான். எனக்கு எல்லாம் சுத்தமாக இருக்கணும், வச்ச பொருள் வச்ச இடத்தில் இருக்கணும், ஏதாவது இடமாறினா எனக்கு பிடிக்காது என்று சொல்கிறான். மேலும் நான் இந்த செடிகள் கூட எல்லாம் பேசுவேன், இதுதான் எனக்கு துணை என்று சொல்கிறான். அடுத்து வெற்றி லட்சுமி வீட்டுக்குள் நுழைந்து யாரும் தெரியாமல் துளசி குழந்தையை தூங்க வைப்பதை மறைந்திருந்து பார்க்கிறான். துளசிக்கு யாரோ இருப்பது போல் ஃபீலாக வெற்றி அங்கிருந்து வெளியேறி விடுகிறான். அடுத்து வெற்றி லட்சுமி வீட்டுக்குள் நுழைந்து யாரும் தெரியாமல் துளசி குழந்தையை தூங்க வைப்பதை மறைத்திருந்து பார்க்கிறாள். துளசிக்கு யாரோ இருப்பது போல் ஃபீலாக கரப்பான் பூச்சி காட்டி கொடுத்த முகம். அடுத்து மகேஷ் ரூமில் காத்து கொண்டிருக்க அஞ்சலி கையில் பாலுடன் ரூமுக்குள் நுழைகிறாள். இருவரும் ரொமான்டிக்கா பேசி ஒருவரை ஒருவர் நெருங்க அப்போது கரப்பான் பூச்சி ஒன்று அஞ்சலி மீது ஏற அஞ்சலி அலறி சத்தம் போட மகேஷ் அந்த கரப்பான் பூச்சியை கையால் பிடிக்கிறான். என் அஞ்சலியை இந்த உலகத்திலே என்ன தவிர வேறு யாரும் தொடக்கூடாது என்று சொல்லி அந்த கரப்பான் பூச்சியை பாலில் முக்க முக்கி எடுத்து கடையில் அதை பாலில் போட்டு குடிக்க அஞ்சலி அதிர்ச்சியும் பயமும் அடைகிறாள். பிறகு மகேஷ் என் அம்மா மடியில் படுத்ததே இல்லை என்று சொல்லி அஞ்சலி மடியில் தலை வைத்து தூங்குகிறான். மறுபக்கம் சிவராம் வீட்டில் எல்லாரும் அஞ்சலி எப்படி இருக்காளோ என்று பண்றாளோ என்று அவளது பிரிவை பற்றி பேசி வருந்துகின்றனர். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கெட்டிமேளம் சீரியலை அறிந்து கொள்ளுங்கள்.
வெற்றியை தப்பாக புரிந்து கொள்ளும் துளசி. கெட்டிமேளம் சீரியல் இன்றைய எபிசோட் அப்டேட். கெட்டிமேளம் சீரியல் பிப்ரவரி இருபத்தஞ்சு எபிசோட் தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஏழு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் ஒரு மணி நேர மெகா தொடர் கெட்டிமேளம். இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் மகேஷ் மண்டபத்துக்கு வந்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது அஞ்சலி மற்றும் மகேஷ் என இருவருக்கும் நலங்கு வைக்கின்றனர். தீபாவின் அம்மா அவரிடம் உனக்கும் இப்படியெல்லாம் செய்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் எதுவும் நடக்கவில்லை என்று வருந்துகிறாள். இதனைத் தொடர்ந்து மகேஷ் அஞ்சலியை கூப்பிட்டு இது என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத மூமெண்ட், அதனால் போட்டோ எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி அஞ்சலியுடன் சேர்ந்து போட்டோக்களை எடுத்துக்கொள்ள இதை பார்த்து துளசி ஆகியோர் கலாய்க்கின்றனர். மறுபக்கம் வெ மறுபக்கம் வெற்றி தலை வலிக்குது காபி போட்டு கொடு என்று அம்மாவை தேட அண்ணி மீனாட்சி கல்யாணத்துக்கு சென்றிருக்கும் விஷயத்தை போட்டு கொடுக்க வெற்றி என்னை விட உங்களுக்கு அந்த குடும்பம்தான் முக்கியமா போச்சா என்று கோபம் கொள்கிறான். பிறகு வீட்டுக்கு வரும் அவனது அம்மா உன் அக்காவுக்கு தான் போயிடு வந்தேன் என்று சொல்கிறாள். அடுத்து ரூமில் கவின் இல்லாத காரணத்தால் கவினின் அம்மா அவனுக்கு போன் செய்கிறாள். இங்கே கவினின் நண்பர்கள் வா இப்போவே மண்டபத்துக்கு போய் கல்யாணத்தை நிறுத்து அஞ்சலியை கூட்டிட்டு வரலாம் என்று ஏத்தி விடுகின்றனர். கவின் அம்மாவின் போனை எடுத்து கல்யாணத்தை நிறுத்தப் போவதாகவும் தனக்கு அஞ்சலி வேண்டும் என்று சொல்லி சாக் கொடுக்கின்றான். பின் மண்டபத்தில் நடக்கும் விஷயத்தை கவினும் கவின் நண்பர்களும் பார்த்து வியப்படைகின்றனர். இப்போ நேரம் சரியில்லை, ரெண்டு பேக் போட்டுட்டு வரலாம் என்று கிளம்பி சென்று சரக்கு அடித்து மட்டையாகி விடுகின்றனர். அடுத்த நாள் மேடை சத்தத்தை கேட்டு மண்டபத்துக்கு கிளம்பி வருகிறான். அப்போது அஞ்சலி அம்மாவின் மடியில் படுத்து ஃபீல் செய்ய லட்சுமி பிறந்த வீடு கொஞ்ச நாளைக்குத்தான், கடைசி வரைக்கும் புகுந்த வீடுதான் கூட வரும் என்று அட்வைஸ் செய்கிறான். மண்டபத்துக்குள் பாலமுருகன் தட்டை தட்டி எல்லோரும் ஒன்று கூட்டி அஞ்சலி நம்மோட இருக்க போற கடைசி நாள் இன்னைக்கு என்று சொல்லி எமோஷனலாக பேசுகிறான். எல்லோரும் ஒன்றாக நிலாச்சோறு சாப்பிடலாம் என்று சொல்கிறான். அதேபோல் எல்லாரும் ஒன்றாக சாப்பிட மகேஷ் அங்கு வந்து அவர்களுடன் சேர்ந்து கொள்கிறான். பாலமுருகன் ராஜா ராணி சிலையை கிஃப்டாக கொடுத்து ராஜா நீங்க ராணி அஞ்சலி என்று சொல்கிறான். வெற்றியின் வீட்டில் அவனது பெற்றோர் கல்யாணத்துக்கு ரெடியாக அப்பா வெற்றியையும் கூப்பிட வெற்றி நான் வரல, எனக்கு அந்த குடும்பத்தை எப்பவும் பிடிக்காது என்று சத்தம் போடுகிறான். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கெட்டிமேளம் சீரியலை அறிந்து கொள்ளுங்கள். இவ்வாறாக கெட்டிமேளம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.